சொல்ல ஒரே டாபிக் தான் பேசணும். ஆமா. இப்போ சேம் டைலாக் ரிப்பீட்.
ம். ஒரு பேப்பரில் எழுதிட்டு வாங்க.
எல்லாருக்கும் மாலை வணக்கங்கள். ஆஹ் இந்த இரவின் விழிகள் படத்தோட காஸ்ட் அண்ட் க்ரூ, அவங்களோட இயக் இயக்குனர், அவங்க தயாரிப்பாளர் ரொம்பவே அழகான ஒரு விஷயத்தை வந்து வந்த உடனே சொன்னாங்க. ஆஹ் பெண்கள் பற்றி, அவங்களோட சுதந்திரத்தை பற்றி அவங்க பேசினாங்க சொல்லிட்டு.
எங்கேயோ பார்க்குறியே.
பட் உண்மையான சுதந்திரம் என்னது ஆக்சுவலி? ஸோ உண்மையான சுதந்திரம் வந்து நம்ம இளைஞர்கள் எல்லாமே சுதந்திரமாக பேசுறதா அது உண்மையான சுதந்திரம். நான் அது வந்து நம்புகிறேன். ஸோ இந்த படத்து வழியாக நான் பேச வந்தது இப்போ இருக்கிற ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் வந்து நான் பேச போகிறேன். ஸோ இந்த இந்த விஷயம் நான் பேசுறது நம்மள இளைஞர்களுக்காக தான். ஸோ என்னோட உயிருக்கு மேலே இருக்கிற இளைஞர்கள் அவர்களே, உங்ககிட்ட நான் பேச வந்தது வந்து உங்கள் கண்களில் பார்க்குறது நான் இன்று மட்டும் இல்லை, உங்கள் கண்களை பார்க்குறது என் நாடோட எதிர்காலமே உங்கள் கண்களில் நான் பார்த்து கொள்கிறேன். உங்கள் இதயத்தில் இருக்கிற தீ வந்து நம்ம ஊரை மட்டும் வந்து வெளிச்சம் கொடுக்க வேண்டாம், இந்த உலகத்தை ஒரு வழிகாட்டியாக மாறணும். அதுதான் நீங்கள் இருக்கணும். அண்ட் நீங்கள் இந்த உலகத்தோட வர வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள் தான் எல்லா புரட்சிக்கு வந்து தோளுக்கு தோள் நின்று இருக்காங்க. இப்போ நீங்கள் மகாத்மா காந்தியோட உப்பு சத்தியாகிரகத்தை பார்த்தீங்கன்னா அங்கே நின்னவங்க தோளுக்கு தோள் நம்ம கலை நம்ம இளைஞர்கள் தான். அண்ட் நீங்கள் இந்தியாவோட சுதந்திரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வாங்கி கொடுத்ததே வந்து இளைஞர்கள் தான். விண்வெளி கனவை வந்து கம்ப்ளீட் பண்ணதே வந்து நம்ம இளைஞர்கள் தான்.
அதான் சொன்னேன்ல, ஒரே டைலாக்கே ரிப்பீட் ஆகுது.
ஆனால் இன்னைக்கு அவங்களோட போர்க்களமே வந்து வேற. அவங்க ஆயுதம் வந்து துப்பாக்கியும் வாள் மட்டும் இல்லை, அவங்க ஆயுதம் வந்து ஒரு போஸ்ட்டு, ஒரு ட்வீட்டு, ஒரு ரீல்ஸ் தான். ஸோ இப்போ நீங்கள் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு ட்வீட்டும் இல்லை ஒரு போ ஒரு ஒரு கமெண்ட்டும் எல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து கரெக்டான விஷயத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது நீங்கள் எந்த எந்த நாட்டையும் எந்த அரசாங்கத்தையும் நீங்கள் வந்து கேள்வி வந்து கேட்க முடியும், எந்த காயத்தை வந்து நீங்கள் சரிப்படுத்த முடியும், எந்த ஒரு you know ரொம்ப.